எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று திருமந்திரம் 122வது பாடலுக்கான விளக்கம் பார்க்க உள்ளோம். வித்தை கெடுத்து வியாக்கிரத்தை மிகச் சத்த துரியம் பிறந்தது. அதாவது துரிய நிலை அப்படிங்கிறது எத்தனையோ முறை துரிய நிலைக்கு விளக்கம் பார்த்துருக்குறோம் அப்படிங்கக்கூடிய நிலையில் நான் அப்படியே விட்டுட்டேனா என்னன்னு தெரியல. எங்களுக்கு இந்த விளக்கம் தேவைனாங்க. அதாவது சொப்பனம், சுளுத்தி, வெளியே நம்ம விழித்து கொண்டு இருக்கக்கூடிய நிலை, இந்த மூன்றையும் விழித்தல், சொப்பனம், சுளுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ விழிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நிலை, கனவு நிலையில் ஒரு நிலை, தூக்க நிலையில் ஒரு நிலைன்னு மூன்று நிலைப்பாடு உயிருக்கு இருக்குது. இந்த மூன்று நிலைப்பாடும் வித்தை கெடுத்து வியாக்கிரத்தை மிகச் சத்த துரியம் பிறந்தது. இந்த விழிப்பு நிலை, சொப்பன நிலை, தூக்க நிலை, இந்த மூன்றையும் கடந்தது துரிய நிலை அப்படிங்கிறது பேர். அப்போ நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கிறத கடந்தது, தூக்கத்தை கடந்தது, அப்புறம் கனவை கடந்ததுன்னு மூன்று நிலைப்பாடு இதில் சொல்கிறாரு.